ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். நிலையாளா வணங்க வேண்டாயே யாயிரம் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா வரமைந்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயான மலையாள மாட்டோமே. நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் திருமெய்யம் ஸ்ரீ சத்யபிரத கஷேத்திரம், சத்தியகிரி கஷேத்திரம். எம்பெருமான் எம்பெருமான் இங்கே சுயம்புவாக தானே தோன்றிய திருமேனியாக எழுந்துள்ளிருக்கார். இங்கே சைனப்பெருமாள் திருமெய்யர், அழகிய திருமெய்யர், தானே தோன்றிய பெருமாள். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள். அதுபோல பிரதான மூலஸ்தானத்திலே நின்ற திருக்கோலத்திலே சுயம்புவாக தானே தோன்றிய பெருமாள் பிரயோக சக்கரத்தோடு எழுந்தருளியிருக்கின்றார் சத்தியமூர்த்தி பெருமாள். இந்த மூலவர் திருமேனிகளின் ரட்சைக்காக, சாநித்தியத்திற்காக, பாதுகாப்பிற்காக நம்முடைய மிக உயர்ந்ததான இரண்டு ஆகம கிரந்தங்களிலும் ஆகம கிரந்த கர்த்தாக்களான மகரிஷிகள் திருவாக்கின்படி திருவத்தைல பிரதிஷ்டை என்னும் ஜேஷ்டாபிஷேக வைபவம் நடத்தப்படுகிறது. பெருமாள் திருமேனியுடைய பாதுகாப்பிற்காக, உறுதித்தன்மைக்காக தைலம் தயார் பண்ணப்பட்டு சில திவ்யதேசங்களிலே பிரதி வருஷம் தைலம் சாத்துகிறார்கள். ஸ்ரீரங்கம், திருவெள்ளரை, சீர்காழி, திருநாங்கூர், திருக்குடந்தை முதலான திவ்யதேசங்களிலே பிரதி வருஷமும் சந்தன சாம்பிராணி தைலம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறார்கள், சாத்துகிறார்கள். சில திவ்யதேசங்களில் நான்கு வருஷங்களுக்கு ஒரு முறை, சில திவ்யதேசங்களில் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சந்தன சாம்பிராணி தைலம் சாத்தப்படுகிறது. இந்த தீபத்திலே உள்ள புகை, தீபத்திலே இருந்து வரக்கூடிய புகை, கற்பூர புகை, இந்த புகை அனைத்தும் மூலவர் திருமேனிகளில் படிந்து திருமேனியிலே சிறு சிறு சிறிது சிறிதாக சில வடுக்களை ஏற்படுத்தும். அந்த வடுக்கள் நாளாக நாளாக ஒரு கூடுபோலாகி திருமேனியை அரிக்கும். அப்படி திருமேனியை அரிக்கக்கூடாது என்பதற்காக முதலில் திருமேனி சோதனை என்னும் கைங்கரியம். இந்த திருமேனியிலே உள்ள அந்த அழுக்கை ஜலம் விட்டு தீர்த்தம் சேர்த்து திருமஞ்சனம் பண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா ஜலம் இந்த திருமேனியில் படக்கூடாது. அதனால இந்த திருமேனியிலே ஜலம் படக்கூடாது என்பதற்காக நல்ல சந்தனம், நல்ல சந்தனம் ஒரு கிலோ கட்டை அரைத்தால் மூன்று கிலோ பேஸ்ட் கிடைக்கும். நல்ல சந்தனம், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ கலந்த இந்த கலவை, சந்தனம், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ நன்றாக இழைத்து கலக்கப்பட்ட இந்த திரவியத்தை துணி எடுக்கும் கொடுங்க கொடுங்க, பெருமை கொடுங்க, துணிதானே. ஒரு வஸ்திரத்திலே, ஒரு நல்ல வெள்ளை வஸ்திரத்திலே நன்றாக மூட்டையாக கட்டி, கிழி கிழி என்றால் மூட்டை, கிழி என்றால் மூட்டை, மூட்டையாக கட்டி அந்த பெருமாள் திருமேனியில் ஒத்தி ஒத்தி எடுக்கும் பொழுது இந்த பச்சைக்கற்பூரமும் இந்த சந்தனமும் சேர்ந்து திருமேனியில் உள்ள அழுக்கை அப்படியே ஆகர்ஷணம் அப்சார்ப் பண்ணிடும், இழுத்துடும். திருமேனியிலே படிந்திருக்கின்ற இந்த எண்ணெய் புகை, நெய்ப்புகை, திருமேனியில் படி படிந்திருக்கின்ற தூசி, திருமேனியில் படிந்துள்ள இந்த அழுக்குகளை அப்படியே இந்த சந்தனம், பச்சைக்கற்பூரம், குங்குமப்பூ கலந்த கலவை இழுத்துவிடும். இந்த சந்தனம் கருப்பாயிடும். எப்படி நல்ல கலராக இருக்கோ இது கருப்பாயிடும். திருமேனியில் உள்ள அழுக்க பூரா இழுத்துடும். அதன் பிறகு திருமேனி நல்ல மல் துணியாலே சோதனை பண்ணி சுத்தம் பண்ண வேணும். இதற்கு திருமேனி பரிஷ்காரம் என்று சொல்லுவார். திருமேனி பரிஷ்காரம். அதே சமயத்தில் அந்த கர்ப்பாலயத்துடைய கர்ப்ப கிரகத்துடைய உட்புற சுவர்கள் மேல் விதானம் இதை நன்றாக முன்னதாகவே அலம்பி சுத்தம் பண்ணி கோவிலாழ்வார் திருமஞ்சனம் என்னும் திருமருள் சாத்த வேண்டும். சந்தனம், கஸ்தூரி மஞ்சள் பொடி, வசம்பு பொடி, பசுமஞ்சள் பொடி, பச்சைக்கற்பூரம், குங்குமப்பூ கலந்த கலவையாலே இந்த சுத்தம் பண்ணப்பட்ட சுவர்கள் மேல் விதானத்திலே நன்றாக ஒயிட் வாஷ் பண்ணுவதைப் போல கோயிலாழ்வார் திருமஞ்சனம் பண்ண வேணும். இப்படி கோயிலாழ்வார் திருமஞ்சனம் பண்ணி பண்ணி ஆகிவிட்டது என்றால் ஆங்காங்கு ஏதோ கரப்பு முதலான பூச்சிகள் வராது. கர்ப்ப கிரகம் பவித்திரமாக இருக்கணும், பரிமளமாக இருக்கணுங்கிறதுக்காக கோயிலாழ்வார் திருமஞ்சனம் பண்ணணும். திருமலை திருப்பதியிலே வருஷத்துக்கு நான்கு முறை கோயிலாழ்வார் திருமஞ்சனம் பண்ணுறா. சாஸ்திரம் வருஷத்துக்கு நாலு முறை நாலு முறை பண்ணணும். இப்போ இந்த திருமேனியிலே உள்ள அழுக்கு, எண்ணெய் பசை, புகை முதலானவற்றால் ஏற்பட்டுள்ள அந்த தூசிகளை எடுப்பதற்காக திருமேனி பரிஷ்காரம் அல்லது திருமேனியிலே சந்தனத்தை ஒத்தி எடுக்கக்கூடிய திருமேனி சோதனை என்னும் கைங்கரியத்தை நம்முடைய அர்ச்சக சுவாமிகள் செய்கிறார்கள். அதுபோல தைலம், இந்த தைலம் தயார் பண்ணக்கூடிய விதம் என்னவென்றால் பத்து கிலோ சந்தனக்கட்டை, அதில் பாதி தேவதாரு, அதில் பாதி அல்லது குறைவாக அகில்கட்டை, அதற்கு தகுந்த சாம்பிராணி, தேன், பூரா சர்க்கரை, வெற்றிவேர், சிறிது பச்சைக்கற்பூரம் சேர்த்து இதை நன்றாக ஊற வைத்து அதற்காக தயாரிக்கப்பட்டுள்ள பானை குடுவையிலே அந்த திரவியங்களை போட்டு வெற்றிவேராத வாயை மூடி கம்பியாலே கட்டி இதற்காக தயார் பண்ணப்பட்டுள்ள அந்த தொட்டியிலே போட்டு தைலம் காய்ச்ச வேண்டும். அந்த தைலம் எப்படி காய்ச்சுவது என்பதை நாளை இங்கே காய்ச்சி தைலத்தை தயார் பண்ணி நம்முடைய சுவாமிகள் காட்டுவார்கள். இதெல்லாம் பெரிய தர்மம், பெரிய கைங்கரியம். பழைய காலத்தில் ஆகமகர்த்தாக்களான மகரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அது நாலாவட்டத்தில் இது அங்கே எல்லா கோவிலும் அந்தந்த கோவில்களில் தைலம் காய்ச்சிட்டு இருந்தா. பொருளாதார வசதியின் கா வசதியின்மை காரணமாக, சந்தர்ப்பத்தின் காரணமாக இந்த தர்மம், இந்த நாளும் மறைந்து போன காரணமாக எங்கோ ஒரு இடத்துல காய்ச்சி மற்ற இடங்களுக்கு அனுப்புகிறார்கள். திருக்கோஷ்டியூர் பெருமாள் சௌமியநாராயண பெருமாள் வருஷத்திற்கு நூறு கிலோ வரை பல விதேசங்களுக்கு தைலம் காய்ச்சி அனுப்பினார். அந்த எம்பெருமானுடைய ஒரு கிருபை. இதுவரை திருமெய்யம் எம்பெருமானுக்கு நான்கு முறை திருக்கோஷ்டியூர் பெருமாள் தைலக்காப்பு பண்ணுவதற்கு தைலம் அனுப்பி வைத்தார். இந்த முறை திருமெய்யத்தை சார்ந்த ஸ்ரீ மெய்யமணவாள ஜீயர் சுவாமி சிஷ்யர்களும் திருமெய்யர் அறக்கட்டளை அன்பர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த தைலக்காப்பு கைங்கரியத்தை நடத்தி வைக்கிறார்கள். திருக்கோஷ்டியூர் பெருமாளும் யதாசக்தி தைலம் சமர்ப்பி சமர்ப்பித்துள்ளார். இந்த தைலம் எப்படி தயார் பண்ணுவது, அது எப்படி சாத்துவது என்ற வைபவத்தை நாளை செயல்முறையாக நாம் செய்து காட்டலாம், செய்து பார்க்கலாம். இந்த தைல பிரதிஷ்டைக்கு என்ன பலன் என்றால், எப்படி கோவிலிலே உள்ள மண்டபங்கள், விமா விமானங்கள், விதானங்கள், திருமதில், திருமடப்பள்ளி முதலான இடங்களில் ஏதாவது ரிப்பேர்